ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வந்து கிறிஸ்பியான சூப்பரான snacks recipe ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன்.
ம் எடு.
இந்த snacks வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். kids favorite. அப்புறம் சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
கேமரா பாரு.
நீங்கள் வந்து வெஜிடேரியன்னா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை செய்யலாம்.
கேமரா பாருன்னா எங்கே பார்க்குற?
வாங்க எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை கப் முக்கால் கப்பு அரிசி மாவு. அரிசி மாவு இல்லாட்டா மைதா மாவும் ஆட் பண்ணிக்கலாம். கால் கப்பு கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வந்து அரை ஸ்பூன் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள்.
போடு. அரை ஸ்பூன் போடு.
நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மல் ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம்.
போடு. ஆ
உங்களுக்கு எது ஓகேவோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா,
போடு.
தேவையான அளவுக்கு ஒயிட் பெப்பர். நீங்கள் வந்து ஒயிட் பெப்பர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா பிளாக் பெப்பர் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம்.
ஆனியன் பவுடர்
அப்புறம் ஆனியன் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பவுடர் ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கோங்க.
போடு. ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம் இப்போ வந்து நான் ஒரு எக் ஹோல் எக்கை நான் ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. உங்களுக்கு வெஜிடேரியனாக வேணும்னா எக் அவாய்ட் பண்ணிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ.
இப்போ இதை வந்து கிளம்ஸ் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை கிளறி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
கட்டி இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சா போதும்.
வரமா வரமா.
ஏன்னா வந்து ரொம்பையும் தண்ணி ஆயிடக்கூடாது, ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே இந்த மாவு வந்து ரெடி ஆயிரும்.
ம்
இப்போ இந்த பன்னீர் தான் நான் ரெடிமேட் மிக்ஸ் பண்ணி ரெடிமேட் பன்னீர் தான் எடுத்திருக்கேன், ஃப்ரோசன்.
இப்போ ம் இது அப்படியே
அதை ஒவ்வொன்றா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாவில் இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, அந்த ப்ரெட் க்ரம்ஸில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இரு. நல்லா உள்ள விட்டு கையில் வச்சு அப்படியே கையில் தூக்கி போடு.
நல்லா அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி, ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
கீழே வை, கீழே.
இப்போ மசாலா நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்கலாம். அதை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும்.
ஓகே.
கொஞ்ச நேரம் வச்சுருந்து கூட நீங்கள் செய்கிறதுனாலும் உங்கள் இஷ்டம். நீங்கள் எப்படி செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அப்படி செஞ்சுக்கோங்க. நான் சீக்கிரமாகவே டைம் இல்லைன்றதுனால சீக்கிரமாக செய்யலான்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமாகவே எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
கால் லிட்டர் தேங்காய் எண்ணெய். அதை நீங்கள் ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒன்று ஒன்றா நீங்கள் போட்டு எடுங்க.
ம்
அப்போ தான் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுக்கும்போது நல்லா வந்து வேகும். உள்ளுக்குள்ளே நல்லா வந்து ஒரு ப்ரௌனிஷாக வர மாதிரி நல்லா.